அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். புடலங்காய் பாசிப்பருப்பு வச்சு ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு மூணு புடலங்காய் எடுத்திருக்கோம். மூணு புடலங்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள அந்த சீட்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம இந்த புடலங்காய் எல்லாத்தையும் குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். குக்கரில் புடலங்காய் போடுறதுக்கு முன்னாடி பாசிப்பருப்பை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஒரு குழி கரண்டி பாசிப்பருப்பை பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுருக்கோம். ஊறின தண்ணியோடு அப்படியே நம்ம வந்து இந்த குக்கரில் சேர்த்துடலாம். அடியில் பருப்பு போட்டுட்டு மேலே வந்து நம்ம புடலங்காய் சேர்த்துக்கலாம். எல்லா புடலங்காயும் பருப்பு மேலே சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துப்போம். கொஞ்சமாக மஞ்சப்பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் புடலங்காய் வேகிறதுக்கு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி, பாசிப்பருப்பு ஊறின தண்ணியும் விட்டுருக்கோம். இப்போ ஒரு கால் டம்ளர் மட்டும் சேர்த்துப்போம். இப்போ வந்து நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். குக்கரை மூடி வச்சாச்சு. விசில் போட்டுடலாம். மூணு விசில் வந்து ரெடி ஆகட்டும். புடலங்காய் வேகிறதுக்குள்ளே வறுக்க வேண்டியதை வறுத்துக்க போகிறோம். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட்டானதும் ஒரு பீஸ் மட்டும் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தை எண்ணெயிலே பொரிச்சு எடுத்துப்போம். பெருங்காயம் பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நாலு வரமிளகா எடுத்து வச்சுருக்கோம், உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. பருப்பெல்லாம் செவக்க வறுபடட்டும். மூணு வரமிளகா தான் போட்டிருக்கோம். பருப்பெல்லாம் செவக்க வறுபட்டாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக தேங்காய் துருவலையும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு கலந்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். சூட்டுலேயே அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. வறுபட்டதும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். மூணு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கியாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். புடலங்காய், தக்காளி பழம் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. கொஞ்சமாக புளி தண்ணியை கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். ஒரு கப் புளி தண்ணி, சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி புளி தண்ணியை வச்சுக்கலாம். சேர்த்து எல்லாமே கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுத்தது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். ஆறி இருக்கும், அரைச்சிருவோம்.
வறுத்தது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. கொஞ்சமாக தண்ணியை விட்டு விழுத அரைச்சிக்கலாம். புளித்தண்ணியோடு சேர்த்து கொதி வருது. மிக்சி ஜார்லேயும் நம்ம வந்து விழுது அரைச்சி எடுத்துட்டோம். அந்த விழுதை நம்ம இதில் சேர்த்துடலாம். அதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். விழுதோடு சேர்த்து ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்கட்டும். கலந்து விட்டுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடாயில் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயிலே தாளிச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். கடுகு வந்து லேசாக வெடிக்க ஆரம்பிக்குது. கொஞ்சமாக ஜீரகத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளிச்சதை நம்ம இந்த கூட்டில் சேர்த்துடலாம். தாளிச்சதோடு சேர்த்து கலந்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட வித்தியாசமான முறையில் புடலங்காய் பாசிப்பருப்பு கூட்டு ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக இதில் கொஞ்சம் கொத்தமல்லியை ஃபைனாக சாப் பண்ணி மேலே போட்டுக்கலாம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த புடலங்காய் கூட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.